வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாகப்பட்டினம் மாவட்டம் அக்கரைப்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் கல்லார் கிராம பஞ்சாயத்தாளர்கள் தலைமையில் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் THANJAI venkat. நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய அறுபத்தி ஆறு மீனவ கிராமங்களினுடைய தலைமை கிராமம் அக்கரைப்பேட்டை. அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்திற்கான முதல் நாள் நிகழ்ச்சியானது கல்லார் கிராம பஞ்சாயத்தார்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னிலை வகித்தவர்கள் திருமதி பி காளியம்மாள் அவர்களும் திரு மங்கையர் செல்வன் அவர்களும் இவ்விழாவிற்கான முன்னிலை வகுத்தனர். புதுவை புகழ் விக்கி மாஸ் மிரட்டும் பசுபதி என்கிற பால் பச்சை பவித்ரா ஜோடி கேரள, பெங்களூர், தமிழ்நாடு நட்சத்திரங்களோடு மாபெரும் திரை இசை ஆடல் பாடல் நடன நிகழ்ச்சியானது நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அக்கரைப்பேட்டை கிராமம் முழுவதும் விழா கோலம் பூண்டுள்ளது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான அலங்கார வளைவுகள் நாகப்பட்டினம் மாவட்டமே கண்டிராத மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கும்பாபிஷேகத்திற்காக தயாராகி கொண்டிருக்கின்றது அக்கரைப்பேட்டை கிராமம் என்று சொன்னால் மிகையாகாது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ராஜகோபுரத்தினையும் ஆலயத்தின் உள்ளே அந்த அலங்கார வளைவுகள் அனைத்தும் மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அக்கரைப்பேட்டை முழுவதும் விழாக்கோலம் பூண்டுள்ளதால் அக்கரைப்பேட்டை கிராம மக்கள் இதற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மகா கும்பாபிஷேகமானது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெறுகின்றது. பத்தாம் தேதி முதல் நிகழ்ச்சிகளானது தொடங்கி தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை கண்டுகளித்தனர்.
மாரியம்மா கோயிலுக்கு மாவிளக்கு ஏற்றி வரோம். மாரியம்மா கோயிலுக்கு மாவிளக்கு ஏற்றி வரோம். வீதியெல்லாம் கொண்டாட்டம் ஆடுதம்மா பூங்கரகம். வீதியெல்லாம் கொண்டாட்டம் ஆடுதம்மா பூங்கரகம். பம்பை ஒலிக்குது பறையதிருது சங்கம் முழங்குது மகமாயி. பம்பை ஒலிக்குது பறையதிருது சங்கம் முழங்குது மகமாயி. மாரியம்மா கோயிலுக்கு மாவிளக்கு ஏற்றி வரோம் மாரியம்மா கோயிலுக்கு மாவிளக்கு ஏற்றி வரோம்.
மாவட்ட அறுபத்தி ஆறு மீனவ கிராமங்களின் தலைமை கிராமம் அக்கரைப்பேட்டை அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய திரு குடமுழுக்கு விழாவிற்கு முதல் நாளாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அக்கரைப்பேட்டை பஞ்சாயத்தார்கள், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும், சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் மங்கையர் செல்வம் அவர்களுக்கும், கல்லார் கிராமத்தைச் சேர்ந்த தலைவர் பஞ்சாயத்தார் பொதுமக்கள் அவர்களுக்கும், மண்தான் முதல் ஆதி தொல்குடி தமிழ் குடிகள் வாழ்ந்த மண். அதிலிருந்து தொடங்கினோமே என்றால் இதுவரை பல நூற்றாண்டுகள் கழித்து தொல்காப்பியம் எழுதப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை தனது சரியான கடவுள்களை வணங்குகின்ற ஒரே மக்கள் யார் என்றால் அது கடலோடி மக்கள் மட்டும்தான். மாரியம்மன் தான் நம்மளுடைய இறை. அக்கரைப்பேட்டை மண்ணினுடைய பிள்ளைகள் எங்கோ ஓங்கி ஒரு இடத்தில் ஒலிக்க செய்வதாக ஒரு சத்தங்கள் ஒலிக்குமே ஆனால் அன்றுதான் நமக்கான வரலாறு நம்மை திரும்பி பார்க்கும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று மரியாதைக்குரிய அண்ணன் மங்கேசன் அவர்களுக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் மத்தியிலே பேசு என்று மேடை அமைத்து தந்திருக்கிறார்களே, அந்த பஞ்சாயத்தாருடைய பாதங்களுக்கு, அந்த மக்களுடைய பாதங்களுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கு.